ஹாய், நான் வினோத். நம்ம பேசக்கூடிய ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி தமிழ்நாட்டையே ஒரு ஆட்டி படைச்சிருந்த ஒரு விஷயம், அதாவது lockupdeath, ajithkumaரோட லாக்அப் டெத்தை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஓகே, அந்த லாக்அப் டெத் ஏன் நடந்தது? நிக்கிதான்ற ஒருத்தவங்க அந்த அஜித்குமார் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. என்னென்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க? அவங்களோட நகையை திருடிட்டான்ட்டு தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. சரி, அந்த நகை எங்கே? என்னோட கொஷின் என்னென்னா, அந்த நகை எங்கே போச்சு? சரி, இப்போ நீங்கள் அஜித்குமாரை அடித்து கொன்னதுக்கு காரணம் அந்த நகையை திருடிட்டாங்கன்னா, சரி அந்த நகை எங்கே? சரி, அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க எங்கே போனாங்க? அந்த நகை என்ன காணாமல் போயிடுச்சுங்களா, இல்லை எங்கன்னா மாயமாக மறைஞ்சிருச்சுங்களா? சரி, அவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட் ஃபேக்காக இருந்தாலுமே அவங்கள பற்றி விசாரிக்கும் போது என்ன தெரியுது அப்படின்னா, அவங்க பயங்கரமான ஒரு ஸ்கேம் பண்ணுறதுல வள்ளின்ற மாதிரி தெரியுது. எப்படின்னா அவங்க மட்டும் கிடையாது, அவங்க ஃபேமிலியே 2010-11லேருந்து எக்கச்சக்கமான பேர்த்த வந்து ஸ்கேம் பண்ணியிருக்காங்க. வேலை வாங்கி தரேன், அதை வாங்கி தரேன், இதை வாங்கி தரேன்ட்டு. ஸோ இப்போ தான் வந்து ஒன்று ஒன்றா கம்ப்ளைண்ட் வந்து அவங்கக்கிட்ட அப்போ ரிஜிஸ்டர் ஆன கம்ப்ளைண்ட்டுக்கே இன்னும் ஆக்ஷன் எடுக்காமல் இருக்காங்க. ஸோ இப்போ இன்னும் அவங்கள பற்றி நிறைய உண்மைகள் வந்து வெளியாகிட்டு இருக்கு. ஸோ போலீஸ்கிட்ட ஒரே ஒரு ரெக்வஸ்ட் தான் கேட்டிருக்கேன். இந்த அஜித்குமாரை வந்து நீங்கள் அடித்து சித்திரவதை பண்ணி கொல்ற அளவுக்கு அந்த பையன் தப்பு பண்ணியிருக்கான் அப்படின்னா, இப்போ மற்றவங்களெல்லாம் எடுத்துக்கோங்களேன், இந்த பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்ட, இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனையில் ஈடுபட்ட அவங்களெல்லாம் என்ன பண்ணீங்க? அடித்து என்ன கொன்னுட்டீங்களா? ஒரு சின்ன பையன், ஒரு செக்யூரிட்டி வேலை செய்கிற ஒரு பையனை பிடிச்சி அடித்து கொன்றுருக்கீங்க. கிளியராக சொல்லுங்கள், இதெல்லாம் உங்களுக்கே மனசாட்சிப்படி நியாயமாக இருக்குங்களா? நான் கிளியராக இன்னொன்று ஒன்று கேட்டுக்கிறேன். இப்போ அந்த ஃபேக் கம்ப்ளைண்ட், அவங்க ஒரிஜினலாக கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களோ ஃபேக் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களோ, சரி அந்த நகை என்னாச்சு? சரி, அவங்க மேலே இருக்கிற கம்ப்ளைண்ட்லாம் என்ன ஆக்ஷன் எடுத்தீங்க? இப்போ அந்த நிக்கிதா எங்கே இருக்காங்க சொல்லுங்கள். இதெல்லாம் யாருன்னா கண்டுக்கிறீங்களா? ஒரு 4 நாள் ஸ்க்ரோல் பண்ணுவோம், போயிட்டே இருப்போம், அப்படி தான் இருந்துட்டு இருக்கீங்க. ஸோ இந்த கேஸை வந்து கிளியராக ஆக்ஷன் எடுத்து சிபிசிஐடி இந்த நிக்கிதா மேலே என்னென்ன கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கோ அதுக்கெல்லாம் ஆக்ஷன் எடுக்கணுன்ட்டு என் சைட்லேருந்து நான் கேட்டுக்கிறேன். Thank you.